Hi hello, welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 9 விருந்தோம்பல்ல இருந்து குறள் எண் 85 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான் புலம். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? வித்தும் இடல் வேண்டும் அப்படின்னா வந்து விதையும் அப்படின்னு அர்த்தம். இடல் வேண்டும் அப்படின்னா வந்து தூவுதல் வேண்டும். கொல்லோ அப்படிங்கிறது வந்து வேண்டுமோ அப்படின்னு சொல்லி அர்த்தம். விருந்தோம்பி அப்படின்னா விருந்து ஓம்பி, விருந்தினருக்கு வந்து உணவை அளித்து பேணுதல், அததான் வந்து ஓம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. மிச்சின் அப்படின்னா வந்து மீதமான, மிசைவான் அப்படின்னா வந்து உண்ணுவான், புலம் அப்படிங்கிறது வந்து நிலம், வயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து விருந்தினரை போற்றி உபசரித்து அவர்களுக்கு உணவளித்து விட்டு மீதமுள்ள உணவை வந்து அவர் உண்டு வாழ்கின்றவராக இருந்தால் அவருடைய நிலத்துல வந்து விதை கூட விதைக்க வேண்டுமோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வேண்டுமோ அப்படிங்கிறது வந்து விதை கூட விதைக்க தேவையில்லை அப்படிங்கறதுதான் வந்து திருவள்ளுவர் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் சொல்றேன். வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான் புலம். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.